ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவரிடம் சிறிய விவசாய நிலம் இருந்ததாம். அவரும் அவர் மனைவியும் அந்த விவசாய நிலத்தில் பாடுபட்டு அவர்கள் மகன் மகேஷை வளர்த்தார்களாம். மகேஷ் 6ஆம் வகுப்பு மாணவன். கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினானாம். ஒரு நாள் மகேஷின் மாமா அவர்கள் வீட்டிற்கு வந்தாராம். அவர் ஒரு அழகிய கைக்கடிகாரத்தை மகேஷிற்கு பரிசாக கொடுத்தாராம். மகேஷ் அந்த கைக்கடிகாரத்தை பார்த்து எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தானாம். கைக்கடிகாரத்தின் வண்ணமும் அதன் அமைப்பும் மகேஷிற்கு மிகவும் பிடித்திருந்ததாம். கைக்கடிகாரத்தில் தங்கமுள் இருப்பதை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டானா மகேஷ். மகேஷ் தன் அப்பாவிடம் கைக்கடிகாரத்தை காட்டி, அப்பா, இந்த கைக்கடிகாரத்தை பாருங்கள், தங்கமுள் இருக்கிறது. என் வகுப்பில் MLA மகன் படிக்கிறான், அவன் கை கடிகாரத்தில் கூட தங்கமுள் இல்லை எனச் சொல்லி சந்தோஷப்பட்டானாம். மகேஷிற்கு இரவு தூக்கம் கூட வரவில்லையாம். எப்போது விடியும், நாம் கைக்கடிகாரத்தை கட்டிக்கொண்டு பள்ளிக்கு செல்லலாம் என சிந்தித்து கொண்டே இருந்தானாம். விடிந்ததும் மடமடவென கிளம்பி கைக்கடிகாரத்தை கட்டிக்கொண்டு பள்ளிக்கு சென்றானாம். வகுப்பிற்கு சென்ற மகேஷ் தன் நண்பர்களிடமும் தன் வகுப்பு மாணவர்களிடமும் கைக்கடிகாரத்தை காட்டி அதன் பெருமைகளை கூறி மகிழ்ச்சி அடைந்தானாம். அன்று மாலை வீட்டிற்கு வந்த மகேஷ் மாமாவிடம், மிகவும் நன்றி மாமா, எனக்கு இந்த கைக்கடிகாரம் மிகவும் பிடித்திருக்கிறது, என் நண்பர்களும் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று கூறினார்கள் என்றானாம். மாமா மகேஷிடம், நல்லது மகேஷ், நீ எப்படி படிக்கிறாய் என்று கேட்டாராம். அதற்கு நான் நன்றாக படிக்கிறேன் மாமா என்று பதிலளித்தானாம் மகேஷ். இப்போது மாமா மகேஷிடம், நீ படித்து என்ன வேலைக்கு செல்ல ஆசைப்படுகிறாய் என்று கேட்டாராம். அதற்கு மகேஷ், மாமா, நான் படித்து பெரியாளானவுடன் மாவட்ட கலெக்டராக வேண்டும் என ஆசைப்படுகிறேன் என்று கூறினானாம். இதை கேட்டுக்கொண்டிருந்த மகேஷின் அப்பா மகேஷிடம், நீ விவசாயியின் மகன், விவசாயியாக வர ஆசைப்படலாம், கலெக்டராக வர வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படக்கூடாது, விரலுக்கு ஏற்ற வீக்கம் இருக்க வேண்டும் என கூறி சத்தம் போட்டாராம். இதை கேட்ட மகேஷிற்கு மிகவும் வருத்தமாக இருந்ததாம். அன்று இரவு முழுவதும் தூக்கம் வராமல் உருண்டு கொண்டே படுத்திருந்தானாம் மகேஷ். மறுநாள் பள்ளிக்கு சென்றும் சோகமாக அமர்ந்திருந்தானாம் மகேஷ். அவனது நண்பர்கள் ஏன் சோகமாக இருக்கிறாய் என கேட்டதற்கு ஏதும் பதில் சொல்லாமல் மகேஷ் உம்மென்று இருக்கவே மாணவர்கள் வகுப்பாசிரியரிடம் மகேஷ் ஏதும் பேசாமல் உம்மென்று இருக்கிறான் என கூறினார்களாம். ஆசிரியர் மகேஷை அழைத்து, மகேஷ், ஏன் இவ்வாறு சோகமாக இருக்கிறாய் என கேட்டாராம். அதற்கு மகேஷ், ஐயா, நான் படித்து பெரியாளாகி கலெக்டராக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் அப்பாவோ விவசாயி மகன் விவசாயியாதான் வரணும், விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேண்டும் என்கிறார் என்றானாம் சோகமாக. ஆசிரியர் மகேஷிடம், மகேஷ், இன்று நம் பள்ளி ஆண்டு விழாவிற்கு மாவட்ட கலெக்டர் வருகிறார். அவரிடம் உன் கேள்விக்கான விளக்கத்தை கேள் என்றாராம். அதேபோல் அன்று மாலை பள்ளிக்கு மாவட்ட கலெக்டர் வந்தாராம். அவர் மாணவர்களுக்கு பரிசு கொடுத்து கொண்டிருந்தாராம். மகேஷை பரிசு வாங்க அழைத்த போது மகேஷ் கலெக்டரிடம், ஐயா, விவசாயியின் மகன் விவசாயியாத்தான் இருக்க வேண்டுமா? படித்து கலெக்டராக முடியாதா என கேட்டானாம். அதற்கு கலெக்டர், யார் சொன்னது என கேட்க, அதற்கு என் அப்பா சொல்கிறார் ஐயா என பதிலளித்தானாம் மகேஷ். இப்போது கலெக்டர் மகேஷையும் அந்த பள்ளி மாணவர்களையும் பார்த்து, நீங்கள் இடைவிடாது படித்து திறமைகளை வளர்த்து கொண்டு குரூப் 1 பரீட்சை எழுதினால் யார் வேண்டுமானாலும் கலெக்டர் ஆகலாம், ஏன் ஜனாதிபதி கூட ஆகலாம். படிப்பே உங்களை நிர்ணயிக்கப் போகும் சக்தி. ஆகவே நன்றாக படியுங்கள் என்றாராம். மேலும், நானும் ஒரு விவசாயியின் மகன்தான், நான் கலெக்டராகி இருக்கிறேன், என்னை பார்த்து படித்து முன்னேறுங்கள் என்றாராம். அதன்படியே மகேஷும் நன்கு படித்தானாம். 20 ஆண்டுகள் கழித்து அதே பள்ளியில் ஆண்டு விழா நடந்ததாம். இப்போது மாவட்ட கலெக்டர் மகேஷ் அந்த ஆண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினாராம். தலைமை உரையின் போது மகேஷ் தன் வாழ்வில் நடந்தவற்றை கூறி, விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் படித்தால் மாணவர் அனைவரும் அவர்களின் இலக்கை அடைய முடியும். கல்விக்கு விரலுக்கு ஏற்ற வீக்கம் என்பதெல்லாம் கிடையாது என கூறினாராம். அனைத்து மாணவர்களும் கைதட்டி ஆரவாரம் செய்தார்களாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில நம் இலக்கை அடைய உழைக்கும் போது யாரேனும் தடுப்பது போல் பேசினால் அது பற்றி கவலைப்படாமல் தன்னம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் உழைத்தால் நம் இலக்கை அடையலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.